ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலா இருக்கிறார், தேவனுக்கு ஏற்றவர்களை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவர்களை சிந்திக்கிறாய் என்றார். Matthew chapter sixteen verse twenty-three. But he turned and said to Peter, Get behind me, Satan. You are an offense to me, for you are not mindful of the things of God, but the things of man. என்ன ஒரு அருமையான வேத வார்த்தை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நான் யார் என்று கேட்கும் பொழுது பேதுரு ஒருவர் தான் நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பதிலளிக்கிறார். பேதுருவை பார்த்து நீ பாக்கியவான் என்று சொல்லி, மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் பிதாவாகிய தேவன் உனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொன்னது மட்டுமல்லாமல், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன், என் சபையை உன்மேல் கட்டுவேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். பேதுருவு என்றால் பெட்ரா என்று அர்த்தமாம். பீட்டர் the rock. சீமோன் என்றால் நாணல் என்று அர்த்தமாம். இந்த நாணல் காற்றில் அசைவது போல அவன் முன்பு அசைந்து கொண்டிருந்தான். அவனை கர்த்தர் பார்த்து சொன்ன வார்த்தை, நீ கல்லாயிருக்கிறாய், உறுதியாயிருக்கிறார். அப்பேற்பட்ட பேதுருவை பார்த்துதான் இங்கே கர்த்தர் சாத்தான் என்று குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிடப்படுகிற காரணம் என்ன? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் சிலுவையிலே மரிக்க வேண்டும், மூன்று நாள் கல்லறையில் இருக்க வேண்டும், மூன்றாவது நாள் எழுந்திருக்க வேண்டும், பல பாடுகள் பட வேண்டும் என்று சொல்லி சீஷர்கள் சொல்ல தொடங்கிய பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய் கண்டிக்க முற்பட்டார். அவர் ஏன் அப்படி கண்டிக்க முற்பட்டார்? இயேசுவின் மேல் வைத்துள்ள அன்பு. இன்றைக்கும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களை உலக ஜனமானது, உலக மக்களானது அன்பினால் அவர்களை கண்டிக்க தொடங்குகிறார்கள். இப்படி நீங்க செய்யக்கூடாது, நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ இப்படி போகக்கூடாது என்று சொல்லி அவர்கள் மேலுள்ள கரிசனையினாலும் அன்பினால் கண்டிக்க துவங்கும் பொழுது அவர்களை சாத்தான் என்று நம்மால் அழைக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் இங்கே இயேசு அது சாத்தானுடைய குணாதிசயம் என்று சொல்லி அழைக்கிறார். நீ எனக்கு இடலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவர்களை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவர்களை சிந்திக்கிறாய். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தகப்பனாக இருக்கலாம், தாயா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், உற்றார்களாக உறவினர்கள் இருக்கலாம், யாராயிருந்தாலும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களை, கர்த்தருக்கு ஏற்றவர்களை சிந்திக்கிறவர்களை நாம் மனுஷத்தனமாய் அவர்களை நாம் அவர்கள் மேல் அன்பு கூர்ந்து அவர்களை வேலை செய்யாவிடாமல் தடுப்பது ஒரு சாத்தானுடைய காரியம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ ஊழியம் செய்யும் பொழுது அவருடைய ஊழியத்திலே மூக்கை நுழைத்து இடைப்படாமல் இருங்கள். அப்படி தடுப்பவர்களை அஃபென்சிவ் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யத்துக்கு அர்ப்பணித்தவர்களை ஆலோசனை சொல்லுகிறேன் என்ற பேரில் தடுத்து போடாதீர்கள். நீங்களும் தேவனுக்கு ஏற்றவர்களை சிந்தித்து மனுஷர்களை ஏற்றவர்களை சிந்தியாமல் பிதாவுடைய சித்தம் என்னதென்று சொல்லி முழுமையாக உங்களை ஒப்புக் கொடுத்து அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் ஊழியங்களையும் உங்களை சார்ந்த அனைவரையும் கிறிஸ்து இயேசுவின் சிந்தனையிலே வழிநடத்துவாராக. Thank you. God bless you.